வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
இலங்கையில் உணவுக்காக கடன் வாங்கும் பெருமளவு மக்கள், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். விவசாயிகளுக்கு உர மானியமாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை வழங்க நடவடிக்கை, பிரதமர் அறிவிப்பு. மின் கட்டண குறைப்பு தொடர்பில் அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு, சபையில் காரசார விவாதம். மின் கட்டண திருத்தம் குறித்து பொதுமக்களுக்கு இன்று இறுதி வாய்ப்பு. அரிசி இறக்குமதிக்கான அனுமதி இன்று நள்ளிரவுடன் நிறைவு. ரணிலையும் சஜித்தையும் ஒன்றிணைக்க களமிறங்கிய முன்னாள் அமைச்சர். என்னதான் பிரச்சாரம் செய்தாலும் துமிந்த சில்வாவிற்கு விடுதலை கிடையாது, அடித்து கூறுகிறது அனுர அரசு. உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். வடக்கில் இடம்பெற்ற கோர விபத்துக்கள், இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் பத்து மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் முப்பத்தி இரண்டு சதவீத குடும்பங்கள் தங்கள் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவதாக தெரிய வந்துள்ளது.
உணவு சார்ந்த தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு நடத்திய ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வை நிறுவனத்தின் ஆராய்ச்சி அதிகாரி ஷெஹாரி விஜயசிங்க நடத்தினார். இந்த கணக்கெடுப்பு கடந்த ஆண்டு மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடத்தப்பட்டது. முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, பதுளை, இரத்தினபுரி, காலி, நுவரெலியா, கொழும்பு, அனுராதபுரம் மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இருபது பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கி இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள கொலன்னாவ மற்றும் மகரகம பிரதேச செயலாளர் பிரிவுகள் இந்த கணக்கெடுப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டன. இதில் அறுபத்தி இரண்டு சதவீதம் பேருக்கு நிலையான வருமான ஆதாரம் இல்லை என்பதும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேருக்கு உணவு பாதுகாப்பு இல்லை என்பதும் தெரிய வந்தது. இந்த மாதிரியில் முப்பத்தி ஐந்து சதவீத வீட்டு உரிமையாளர்களின் மாத வருமானம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாவுக்கும் குறைவாக உள்ளது. கணக்கெடுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் வருமானத்தில் நாற்பத்தி இரண்டு சதவீதத்தை உணவுக்காக செலவிடுகிறார்கள். அதே நேரத்தில் ஆறு சதவீதம் மட்டுமே சுகாதாரத்திற்காக ஒதுக்கப்படுகிறது. மேலும் கல்விக்காக ஒன்பது சதவீதம் ஒதுக்கப்படுகிறது. கணக்கெடுக்கப்பட்ட குழுவில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் பேர் உணவு வாங்க கடன் வாங்கியுள்ளதாகவும் தங்க நகைகளை அடகு வைப்பதன் மூலமோ தங்களிடம் இருந்த சொத்துக்களை விற்பதன் மூலமோ அல்லது கடன் வாங்குவதன் மூலமோ உணவுக்கான பணத்தை தேடுவதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பெரும்போகத்திற்கான உரமானியமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மற்றும் பொட்டாசியம் உரத்தை இலவசமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என உர மானியத்தை வழங்குவதற்கான கால எல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதலாம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதலாம் திகதி வரையாகும். இதற்கென இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா உர மானியம், பதினைந்தாயிரம் ரூபா மற்றும் பத்தாயிரம் ரூபா என்ற தவணை அடிப்படையில் இரு கட்டங்களாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது பதினைந்தாயிரம் ரூபா முதல் தவணை வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் உர தேவையை பூர்த்தி செய்வதற்காக சாதகமான மற்றும் உரிய செயல்முறையை முன்னெடுப்பதற்கு எமது அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதற்கென விவசாய அமைப்புகளிடமிருந்து கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கையும் இடம்பெறுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வயல் காணிகளில் நெற்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கென வழங்கப்படும் நிதி நிவாரணத்திற்கு மேலதிகமாக இருபத்தி ஐந்தாயிரம் தசம் ஏழு மூன்று மெட்ரிக் டன் அளவிலான உரத்தை அரசினால் இலவசமாக வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
இரண்டு மூன்று நாட்களில் மின் கட்டணம் குறைக்கப்படும் என்று தமது அரசாங்கத்தில் எவரும் கூறவில்லை என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
ஆட்சிக்கு வந்தவுடன் மின் கட்டணத்தை குறைப்பதாக ஜனாதிபதி anurakumaradissanayake மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். தற்போது இல்லை என்று குறிப்பிடுகிறார். பொய்யுரைக்க வேண்டாம், இதனால் தான் இந்த அரசாங்கத்தை பொய்யர்களின் அரசாங்கம் என்கிறோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நேற்று நாடாளுமன்றத்தில் கடுமையாக சாடினார். இதற்கு பதிலளித்த எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, கடந்த அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தங்களின்படி மின் கட்டணத்தை குறைக்க முடியாது. நுகர்வோருக்கு மின்சாரம் வழங்குவதை விட ஒரு மின் அலகுக்கு வாரியம் அதிக பணத்தை செலவிடுகிறது. மின்சார கட்டணத்தை முப்பத்தி ஏழு வீதத்தால் அதிகரிக்க மின்சார சபை அண்மையில் முன்மொழிந்திருந்த போதிலும் கட்டணத்தை அதிகரிக்காமல் அரசாங்கம் சமாளித்து வருகிறது. மூன்று வருட காலத்திற்குள் மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும், மின் கட்டமைப்பு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைகின்றது.
அதாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த நடவடிக்கை அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதற்கமைய உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மேல் மாகாண பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. அத்துடன் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதி இன்று நள்ளிரவுடன் நிறைவு பெறுகின்றது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் திகதி தொடக்கம் இம்மாதம் பத்தாம் திகதி வரையில் வெளிநாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை அரசாங்கம் வலியுறுத்தியிருந்தது. இதன் அடிப்படையில் தற்போதைக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரிசி இறக்குமதிக்கான அனுமதி இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ள நிலையில் அதன் பிறகு இறக்குமதி செய்யப்படும் அரிசி மீண்டும் திருப்பி அனுப்பப்படும் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை ஒன்றிணைக்கும் பொறுப்பை முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தானாக முன்வந்து ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்து போட்டியிட வேண்டும் என்று பல கட்சிகள் விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னரே சேனாரத்ன இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்து அரசியல் தரப்புகளால் பேசப்பட்டு வரும் நிலையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசியல் கட்சிகள் இந்த விவகாரம் தொடர்பாக கலந்துரையாடல்களை தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் கடந்த தேர்தல்களில் முக்கிய அரசியல் கட்சிகள் பெற்ற பின்னடைவுகளை கருத்தில் கொண்டு சில கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் எதிர்வரும் தேர்தல்களில் போட்டியிட வேண்டும் என கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் முந்தைய தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சியை விட ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருந்ததால் மற்ற கட்சிகள் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளன.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இடம்பெற்று பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு துமிந்த சில்வாவிற்கு ஒருபோதும் ஜனாதிபதி பொது மன்னிப்பு அளிக்க மாட்டார் என பிரதி நீதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் உரையாற்றிய பிரதி நீதியமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். அவருக்கு சார்பான தொலைக்காட்சி ஊடகங்கள் அவருக்கு சார்பாக செய்திகளை வெளியிட்டாலும் பொது மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு அரசாங்கம் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும், துமிந்த சில்வாவுக்கு தொடர்ந்தும் மருத்துவ சிகிச்சை வேண்டுமா என்பதை அறிய மருத்துவ மதிப்பீடுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட துமிந்த சில்வாவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வழங்கிய சர்ச்சைக்குரிய பொது மன்னிப்பு உயர் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனம் தொடர்பான தமது எதிர்நிலைப்பாடு மற்றும் பரிந்துரைகளை எடுத்துரைத்து ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர்.
அத்தகைய நியமனங்களில் வெளிப்படைத்தன்மை, தகுதி மற்றும் சட்ட மற்றும் நெறிமுறை தரநிலைகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி எட்டாம் தேதி அனுப்பப்பட்டுள்ள இந்த கடிதத்தில் குடிமக்களின் உரிமைகளை நிலைநிறுத்துவதிலும் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்வதிலும் நீதித்துறையின் முக்கிய பங்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை அமைப்பில் பொதுமக்களின் நம்பிக்கையை பேணுவதற்கு நீதியரசர்களை நியமிக்கும் செயன்முறை மூப்பு, தகுதி மற்றும் தகுதியின் அடிப்படையில் அது அமைய வேண்டுமென்று சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
உயர் நீதிமன்றத்தில் தற்போது நான்கு வெற்றிடங்கள் உள்ளன. இந்நிலையில் குறித்த நியமனங்களின் போது நேர்மை, சுதந்திரம் மற்றும் திறனை பிரதிபலிக்கும் வகையில் அளவுகோல்களை பின்பற்றுமாறு சட்டத்தரணிகள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
தற்போதைய அரசாங்கம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு தரப்படுத்தலை அறிமுகப்படுத்தும் என்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
தரமற்ற வெளிநாட்டு பொருட்கள் மற்றும் சேவைகள் இந்த நாட்டிற்கு கொண்டுவரப்படுவதனால் உள்நாட்டு தொழில் முனைவோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். திறந்த பொருளாதாரத்தினூடாக நாட்டிற்கு பொருத்தமான மற்றும் பொருத்தமற்ற பல பொருட்கள், சேவைகள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கும் தரப்படுத்தலை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உள்நாட்டு தொழில் முனைவோரை பாதுகாக்க ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
இலங்கை மத்திய வங்கியின் அங்கீகாரத்துடன் இயங்கும் பகுதி நேர வேலை ஆலோசனை திட்டம் என்று கூறி மக்களை ஏமாற்றும் மோசடி திட்டம் இந்த நாட்களில் இணையதளத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதற்காக முகநூல் உள்ளிட்ட ஆன்லைன் சேவைகள் மூலம் வெளியாகும் விளம்பரத்தில் அங்கு பணிபுரியும் இடம் வீட்டு அலுவலகம் என குறிப்பிடப்பட்டு ஆன்லைனில் இப்பணியை மேற்கொள்ள ஸ்மார்ட் தொலைபேசி அல்லது கணினி தேவை என விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் மூலம் இந்த வேலை திட்டத்துடன் இணைக்க முடியும் என்றும் இந்த பகுதி நேர வேலையின் மூலம் தினசரி பதினேழாயிரத்து ஐநூறு முதல் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரை எளிதாக சம்பாதிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிக்கப்பட்ட ஒரு பணிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதில் சேருபவர்கள் தினமும் மூன்று நிமிடங்களில் தங்களுக்கு உரிய கமிஷனை பெற்றுக் கொள்ளலாம் என கூறப்பட்டாலும் இந்த வேலையின் நிலை என்ன என்பதை விளம்பரதாரர்கள் குறிப்பிடவில்லை. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் பதிவு செய்ய இரண்டாயிரம் ரூபாவை கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு அவர்களுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி இணைப்பு இந்த மோசடி ஆட்கடத்தல்காரர்களால் துண்டிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இலங்கை மத்திய வங்கி ஈடுபட்டுள்ளதாக அறிவித்ததன் காரணமாக இந்த இணைய மோசடியில் பெருமளவானோர் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார்.
தற்சமயம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை சுட்டிக்காட்டி இந்த கடிதத்தை அவர் எழுதியுள்ளார். மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு மீன்பிடி தொழிலை மட்டுமே பெரிதும் நம்பியுள்ளதாகவும் அவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைபிடிப்பதால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குறித்த கடிதத்தில் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய ராஜதந்திர வழிமுறைகளை முன்னெடுத்து அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை கேட்டுக்கொண்டுள்ளார்.
இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு நாட்டின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு குறித்த திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
மொனராகலை வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கந்தபானகல பகுதியில் தாயின் செயலால் விரக்தியடைந்த மாணவன் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த எட்டாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பதினைந்து வயதான எதிரி மென்னகே கவிஷ லக்மால் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் அதே பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்று வந்துள்ளார். மாணவனின் தந்தை சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் உயிரிழந்துள்ளார். உரிய முறையில் முடிவெட்டிய பின்னர் மாணவனை பாடசாலைக்கு அனுப்புமாறு தாயாரிடம் பாடசாலை ஆசிரியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அதற்கமைய தாயார் தலைமுடியை வெட்டியதால் ஆத்திரமடைந்த மாணவன் தாய் வீட்டில் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி ஏனையின் வீதியில் கந்தசாமி கோவிலடியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இன்று காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த அரச பேருந்தில் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் வீதியை கடக்க முற்பட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியை சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதுடைய ஜோகலிங்கம் குமரேஸ்வரன் என்பவரே இவ்வாறு விபத்தில் உயிரிழந்துள்ளார். இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தூரிலிருந்து சுன்னாகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் வாகனம் பலாலியிலிருந்து ஏழாலை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் ஏழாலை வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான சங்கரப்பிள்ளை ஜெய்சங்கர் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். விபத்திற்கு காரணமான சாரதி தப்பிச் சென்றுள்ளதுடன் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆஸ்திரேலியா செல்லும் விமானத்தில் பயணித்த பெண் ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் இளைஞர் ஒருவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியா பயணித்த விமானத்தில் நாற்பத்தி ஒரு வயதான குறித்த சந்தேக நபர் தன்னை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாக பெண் பயணியொருவர் விமான ஊழியர்களிடம் முறைப்பாடு அளித்திருந்தார். இதனையடுத்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி மெல்போர்ன் விமான நிலையத்தில் வைத்து சந்தேக நபரான இலங்கையர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவருக்கு எதிரான வழக்கு நேற்று மெல்போர்ன் நீதவான் நீதிமன்றத்தில் வந்த நிலையில் மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு எதிரான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். தற்சமயம் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இலங்கையர் பிணையில் உள்ளார். அவரது கடவுச்சீட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் வழக்கு விசாரணை முடியும் வரை விக்டோரியா அல்லது ஆஸ்திரேலியாவின் ஏனைய பகுதிகளில் தங்கியிருப்பார். பிணை நிபந்தனைகளின் கீழ் அவர் வாரத்திற்கு மூன்று முறை போலீஸ் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.